நீர் மனதுருக்கம், இரக்கமும் நீடிய சாந்தமும் மன்னிக்கிறதுல தயை பெருத்தவரும் எங்களுக்குள்ள இருக்கிறீரே. எங்களை மன்னிங்கப்பா. எங்க அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, எங்க பாவங்களை எல்லாம் மன்னித்து, எங்கள் மீறுதல்களை எல்லாம் மன்னித்து, எங்கள் நோய்களை எல்லாம் குணமாக்கி, எங்கள் பிராணனை அழிவுக்கு மீட்டு கிருபையினாலும் சத்தியத்தினாலும் எங்களை முடிசூட்டுங்கப்பா. இந்த வசனத்தை அனுப்பி எங்களை குணமாக்கி அழிவுக்கு தப்புவீங்கப்பா, அழிவுக்கு தப்புவீங்க. எங்களுக்கு அனுகூலம் பண்ண எழுந்தருளுங்கப்பா. எங்களுக்கு உம்மை விட்டா யாருண்டப்பா? எங்களுக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா. எங்க பிரச்சனைக்கு இந்த உலகத்துல யாரும் பரிகாரம் இல்லப்பா. எங்க வியாதிகள் மறைய, எங்க போராட்டங்கள் நீங்க, எங்க கவலை நீங்க, எங்க கண்ணீர் துடைக்கப்பட, எங்க சமாதான கேடு யாரும் இல்லப்பா. எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா. உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா. இயேசுவே, எங்களுக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா. உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா. எங்க ஆசை நீங்கப்பா, எங்க தேவை நீங்கப்பா, எங்க செல்வம் நீங்கப்பா, எங்க சத்தம் நீங்கப்பா. அப்பா அப்பா அப்பா, ஆசை நீங்கப்பா, எங்க தேவை தேவையானது ஒன்று எங்களை விட்டு எடுபடாது. நல்ல பங்கு. ரகதா ரகதா ரகதா. இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா. முத்து நகர் மேல இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா. Thovalai தாலுக்கா மேல இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா. கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேல இறங்குங்கப்பா, மனம் உருகுங்கப்பா. எங்க தமிழகத்தின் மேல் இறங்குங்கப்பா, மனம் உருகுங்கப்பா. எங்க பாரத தேசத்தின் மேல் இறங்குங்கப்பா, மனம் உருகுங்கப்பா. ஆசியா கண்டத்தின் மேலே இறங்குங்கப்பா, மனம் உருகுங்க. உலக ரட்சகரே, உலகமெங்கும் இருக்கிற ஒட்டுமொத்த ஜனங்கள் மேல் இறங்குங்கப்பா, மனம் உறங்குங்கப்பா. கட்டி பிடித்த கர்த்தர் பாதத்தை கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே. கட்டி பிடித்த உந்தன் பாதத்தை கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே. எனக்கு வேற ஒண்ணு தெரியலப்பா, எங்களால ஏதாகிலும் ஆகுமா? ஒன்றை குறித்து யோசிக்க கூட எங்களால நாங்க தகுதியுடையவர்கள் அல்லப்பா. இறங்குங்கப்பா. ஒரு விவசாயி பிரயாசப்பட்டு தன் வயல்வெளியிலே விதையை விதைக்க முன்மாறி பெய்த உடனே உழுது பண்படுத்தி விதையை விதைத்து போதிய உரங்களை போதிய வேலைகளை செய்து முடித்து விட்டு கதிர் வருகிற நேரத்தில் அடுத்த பின்மாறி வரலைன்னா அவன் ஏங்குறானே, ஏங்குறானே, ஏங்குறானே. அந்த பின்மாறி மழை வந்தா தான் கதிர் விடும், நாம் பிரயாசப்பட்டதுக்கு பதில் கிடைக்கும் என்று அவன் கதறுகிறது போல நாங்களும் பரிசுத்த ஆவியினுடைய பின்மாறி வரலன்னா எங்க பிரயாசம் வீணா போயிருமோ? நாங்க வடித்த கண்ணீரை துருத்தியில வைத்திருக்கிறீரே, எங்கள் அன்பின் பிரயாசத்தை மறக்காதவரே, மனம் இறங்குப்பா. ஆண்டவர் நம்ம மேல மனதுருகுகிறார். ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தின் குமுறலை, நம்ம கண்ணீரின் ஜெபத்தை ஒருபோது கைவிடாத தெய்வமாக. நம்மால ஒன்று செய்ய முடியல. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல, தேவனே தேவனே தேவனே, என் ஜீவனே, இயேசுவே வழி சத்தியமே, தேவனே ஜீவனே, இயேசுவே வழி சத்தியமே, பாவியன் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தம் என் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே. தேவனுடைய சித்தம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் செய்வதே தேவனுடைய சித்தம். ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துவது உமக்கு சித்தம் அப்பா. ஒரு அழுகையின் ஜெபம், ஒரு மன்றாட்டின் ஜெபம் சபையை நிரப்புகிறது. சபையில கர்த்தருடைய மகிமை இறங்கி வரும்படியா சகல ஜனங்களுடைய கட்டும் உடைக்கப்பட்டபடி கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்புகிற ஒரு நேரம். கர்த்தருடைய ஆவியானவன் ஆலயத்துல நிலை கொண்டிருப்பேன், நிலை கொண்டிருப்பேன். ஆவியானவரும் நிலை கொண்டிருக்கிற ஆலயம். கர்த்தர் சொல்லுகிறார், என் கண்களும் என் இருதயம் என்னாலும் இந்த ஆலயத்தில் இருக்கும். ராக்காத்தா ரபா கத்தா ராக்காத்தா ரபா கத்தா. நான் இதை விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ண. அவர் விரும்புகிற துதி ஸ்தோத்திரம் அவர் விரும்புகிறத, அவருக்கு இன்பமானது, அப்பா அப்பா உமக்கு ஏற்றது, அப்பா துதித்தலே இன்பமும் ஏற்றதுமா ஏற்றதும் தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணிப்பதில்லை. நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுவேன். வாக்கு பண்ணினவரே, வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே, வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே, வாக்கை நம்பி வந்திருக்கிறோ, வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. உங்க வாக்கை நம்பி வந்து நிற்கிறோ, வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. பின்மாறி காலத்து மழைக்காய் சகரியா பத்து ஒன்றின்படி வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளிகளை அவர் அவருக்கு பயிருண்டாகும்படி ஆண்டவர் மழையை கட்டளையிடுவார். ஒரு ஆசீர்வாத மழை உங்க குடும்பத்துக்கு இறங்கி வருகிறதை நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு ஊழியத்திலும், ஒவ்வொரு சபைகளிலும், ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களிலும் இந்த நாளிலே ஒரு ஆசீர்வாத மழை பொழிவதாக. ஆவிக்குரிய பின்மாரி மழை அகில உலகமெங்கும் பெய்வதாக.